Welcome to Face Mask. இந்த ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜூன் 5க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல் அதிமுகவில் மாற்றம் ஏற்படும்ன்றாங்க. வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இவங்க தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு புது அணி ஆரம்பிச்சு ஓபிஎஸ்ஸை மீண்டும் பார்த்தீங்கன்னா கொண்டு வர போகிறாங்க. அதனால பொதுச்செயலாளரை கொண்டு வர மாட்டாங்க. அந்த ஒருங்கிணைப்பாளர் இந்த மாதிரியே கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை உச்சத்தில் கொண்டு போனாங்க. அவர் தனித்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து அவர் மகன் பேச்சை கேட்டிருக்காரு. அவர் மகன் பேச்சை கேட்டாலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பின்னாடி தான் இந்த தேர்தலை சந்திக்க போகிறதா எடப்பாடிக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையாளராக சவுக்கு சங்கரை போட்டார். சவுக்கு சங்கர் என்னவா டெல்லியில் போய் பேசுகிறேன், காங்கிரஸோட பேசுகிறேன், அதை பேசுகிறேன், இதை பேசுறேன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணல. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து கட்சிக்காரங்களே ஒத்துழைப்பு தராமல் பூத் கமிட்டி கூட அமைக்க, இதுக்கு முக்கியமான காரணம் வேட்பாளர் தேர்வு மிகப்பெரிய தவறு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டார். செங்கோட்டையனில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து மூத்த தலைவர் அவர்கிட்ட கூட கேட்காம வேட்பாளரை தேர்வு பண்ணது அவர் அதிருப்தியானது. ஸோ அது மட்டும் கிடையாது, அதிமுகக்கு யாருன்னே தெரியாது, அவர்லாம் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிற்க வச்சது. இதெல்லாம் மிகப்பெரிய லெவலில் அதிமுகவில் அதிருப்தியாகி உள்ளடி வேலையை அதிமுகவினரை பண்ணுற ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. ஸோ ஜூன் 5க்கு அப்புறம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக உட்கட்சி பூசல் பார்த்தீங்கன்னா வெளியே வருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.